அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
உங்கள் நேம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க.
என்னுடைய பேர் ஈஸ்வரன். நம்ம வந்து தென்னை வந்து பாரம்பரியமான ரகமாக பண்ணிகிட்ருக்கோம். இடம் எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம், வாழப்பாடியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க திருமனூர் அப்படிங்கிற கிராமத்தில், வேப்பிலைப்பட்டி திருமனூர் அப்படிங்கிற கிராமத்தில் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். தென்னை வந்து நம்ம வந்து ஒரு 8 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பாக்கு வந்து ஒரு 14, பாக்கு வந்து 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். 15-16 வருஷமாக நம்ம 2008லேருந்தே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தென்னை வந்து 2016லேருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து தென்னை மரம், பனைமரம், பாக்கு மரம் இது மூணுமே நம்ம வந்து அந்த தொழிலில் இருந்தோம். பதநீர் இறக்கியிருக்கோம், தேங்காய் வெட்ட போயிருக்கோம், சிரடுக்க போயிருக்கோம். பாக்கும் நம்ம வந்து தோப்பு பிடிச்சி கூலிக்கு போய் நம்ம கற்றுக்கிட்டு நம்ம சொந்தமாக தோப்பு பிடிச்சி அறுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம பண்ணலாம், நல்ல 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 நாற்றுகளாக உருவாக்கி கொடுக்கலாம், பாரம்பரியமான ரகமாக உருவாக்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தென்னை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
தென்னையில் வந்து என்ன ரகம் பண்ணிருக்கீங்க?
தென்னையில் வந்து இப்போ இது வந்து பாரம்பரியமான நாட்டு ரகம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஆரம்பத்தில் இந்த வரலாறு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேராசிரியர் ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து கடலில் மிதந்து வந்து நம்ம கேரளா, கோவா அந்த சைடு வந்து அப்படி முளைச்சி அதுலேருந்து வந்த விதைகள் வந்து அப்படியே பரவி ஒவ்வொன்றா பரவி இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி அரசம்பட்டி ரகம், கன்னியாகுமரி ஈத்தாமொழி ரகம், பொள்ளாச்சி ரகம்னு சொல்லுவாங்க. அந்தந்த ஏரியாவுக்கு அந்தந்த லோக்கல் வெரைட்டி பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீதோஷ நிலையும் கரெக்டாக இருக்கும், பருப்பு நல்லா அவுட்டுன்னு வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேலம் லோக்கலில் இருக்கிற, சேலம் நாமக்கல் இந்த பக்கம் லோக்கலில் இருக்க நல்ல மரங்களாக தேர்ந்தெடுத்து அயல் மரம் வரப்போகிற மரங்கள்லாம் ஸ்டெம் ஆரோக்கியமாக இருக்கா, கீழே எந்த அளவுக்கு சுற்றுலா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு 60% வந்து 60 to 70% வந்து மேலே வந்து தொண்டை நல்லா இருக்கான், மட்டை நெருக்கமாக இருக்கான், மட்டை வந்து அடுக்கு மட்டையாக நல்லா நெருக்கமாக இருக்கான், அயல் மகரந்த சேர்க்கை நல்லா இருக்கான், பூச்சி தாக்குதல் இல்லாத, நோய் தாக்குதல் இல்லாத, இந்த ஏரியா ஃபைட்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லாத நல்லா இருக்குங்களா. அந்த மாதிரி மரங்களை வரப்போகிற மரங்கள் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தோப்பில் வைக்கிறதோட வரப்போகிற மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், காய் திரட்சியாகவும் இருக்கும், உள்ள இருக்க பருப்பும் நமக்கு கொள்ளளவும் நல்லா பெருசாக இருக்கும். அந்த மாதிரி மரங்களாக தேர்ந்தெடுத்து நம்ம அதில் இருக்கிற விதையில் 1-2 காய் பழுத்து விழுந்த பிறகு நம்ம வெட்டி கொண்டு வந்து நம்ம வந்து நம்ம மணலில் போட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து தென்னை, அதாவது நாட்டு ரகம் நெட்ட மரம், அது வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
நெட்ட மரம் ஆமாம் பண்ணிகிட்ருக்கோம்.
நம்மளோட சேலத்தோட லோக்கல் நாட்டு ரகம்.
ஆமாம், சேலம் நாமக்கலோட லோக்கல்.
ஓகேங்க. இப்போ வந்து தென்னை வந்து வைக்கணும் அப்படின்னா மினிமம் எவ்வளோ இடைவெளியில் வைக்கணும், அதிகபட்சம் எவ்வளோ இடைவெளியில் வைக்கணும்?
அதிகபட்சம் நீங்கள் தென்னை வச்சா தென்னைக்கு தேர் ஓடன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. 25 அடிக்கு ஒன்று நம்ம வச்சோம் அப்படின்னா கீழே வந்து நம்ம வந்து ஊடு பயிர் நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து கொக்கோ இருக்குது, காஃபி பண்ணிக்கலாம், ஜாதிக்காய் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறையா ஊடு பயிர் உள்ளே பண்ணுறாங்க. வயலை கூட நம்ம ஓட்டிக்க முடியும், மஞ்சள் போட்டுக்க முடியும், தென்னைக்கு தேர்வோட. இப்போ நீங்கள் வரப்பில் வைக்கிற மாதிரி இருந்தோன்னா ஒரு 17 அடி, 15லேருந்து 17 அடி அந்தளவுக்கு வரப்பில் வச்சிங்கனாவே மரம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் சாஞ்சு போயிடும். வரப்பில் வைக்கும் போது நமக்கு அளவு கம்மியாக இருந்தால் போதும். காட்டுக்குள்ளே வைக்கும் போது கீழே நீங்கள் எந்த பயிரும் திரும்ப பின்னாடி பண்ணுறதுக்கு எதாக இருந்தாலும் உழவு ஓட்டி கஷ்டப்படுறது தென்னைக்கு தேர்வோடன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மட்டையை நீங்கள் கவனிச்சிங்கனாவே தெரியும் உங்களுக்கு. இந்த ஒரு மட்டை தென்னையினுடைய மட்டையினுடைய நீளம் வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து 12 அடி, 13 அடி, 15 அடி வரைக்குமே கூட இருக்கும். அது மரத்தினுடைய திறனை பொறுத்து இருக்கும். அப்படிங்கும் போது இந்த மட்டையும் இந்த மட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்படி இருக்கும். ஒரு 12 அடின்னு வச்சுக்கிட்டா கூட ரெண்டு மட்டையும் வந்து ஜாயிண்ட் ஆகும். இன்னொன்று அணில் தாண்ட இன்னொன்று அந்த மாதிரி இருக்கும் போது நமக்கு வந்து மைக்ரோ கிளைமேட் ஓரளவுக்கு ஈரப்பதமும் தகும். 25 அடிக்கு ஒன்று வைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில மட்டைகள் வந்து தொடர கூட மட்டை வந்து இப்படி நேராக கீழே வந்துடும். இன்னொன்று அணில் தாண்டறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், எலிகள் தாண்டறதுக்கும் சிரமமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து அதில் இருக்கிற சேதத்தை நம்ம குறைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம கிட்ட வச்சோம் அப்படின்னா அப்போ அதுக்கு தேவையான அணிலுக்கு தேவையான பொறி அந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிற மாதிரி நம்ம இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வலை அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். 23க்கு வைக்கிறாங்க, 21க்கு வைக்கிறாங்க. 21 வைக்கும் போது இப்போ 25க்கு வச்சிங்கன்னா உங்களுக்கு 75, 70 to 75, 80 கண்ணுக்குள்ளே காட்டினுடைய ஸ்கொயரை பொறுத்து நம்ம வச்சுக்க முடியும் வரப்பு ஏக்கருக்கு.
ஏக்கருக்கு.
அதே இப்போ 21க்கு வைக்கும் போது நம்ம வந்து ஒரு 20 கன்று நம்ம சேர்த்து வைக்க முடியும். 20 25 கன்று நம்ம சேர்த்து வைக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சில பேர் வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கும் போது இந்த உபயிர்களை அதனுடைய சேதாரத்தை குறைவு, எலி, அணில், இதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்கண்ணா. இப்போ எந்த ஏஜில் இருக்கிற கன்று வந்து நம்ம வயலில் வந்து வைக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்?
நம்ம எந்த ஏஜில் இருக்கிற கன்று வயலில் வைக்கிற மாதிரி பெஸ்ட் இருக்கும். இப்போ ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா பெரியவங்க எப்பயுமே சொல்லுவாங்க, இப்போ சின்ன கன்னாக இருந்து வைக்கிறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு வருஷ கன்று, 2 வருஷ கன்று அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இது மணலில் போடுறதுனால, பாக்கெட்டில் இல்லை, மணலில் போடுறதுனால வேர் இப்படி இருக்கும். அது நம்ம எடுக்கும் போது இப்போ ஒரு வருஷ கன்று, 1.5 வருஷ கன்று, 2 வருஷ கன்று கூட ஒரு சில பேர் வைக்கிறாங்க. நம்ம வேர் வந்து கட் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா புது வேர் டக்குன்னு வரும். இல்லை ஒரு சில ஏரியாவில் மழை கிளைமேட்டில் வைக்கிறோம் அப்படின்னா வேர் கட் பண்ணாதே இங்கேருந்து பிடுங்கும் போதே 1 2 வேர் கட் ஆகும். அந்த வேர்லேருந்தே கிளை வேர் நம்ம வந்துடும். வைக்கிற மாதிரி இருந்தால் 6 மாதத்துக்கு மேலே இருக்கிற கன்று வந்து நம்ம எடுத்து வந்து வைக்கிறது சிறப்பாக இருக்கும். கன்று பாதிப்பு இல்லாத, எதுலேயும் ஆடு மாடு அடிபடாத ஓரளவுக்கு நல்லா ஆணிப்பாகவும் இருக்கும். நமக்கு வந்து அங்கே போய் வச்சாலும் நம்ம சீக்கிரம் எந்திரிச்சு வரதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
இப்போ 6 மாத கன்று நான் போய் என்னோடய வயலில் வந்து வைக்கிறேன் அப்படின்னா அது வந்து எவ்வளோ வருஷத்தில் ஈல்டு கொடுக்கும்?
6 மாதத்து கன்றில் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4.5 வருஷத்தில் பப்பாளை வெடிச்சிக்கும். நம்ம தோட்டத்தில் 5 வருஷத்தில் பப்பாளை வெடிச்சிருக்கு.
இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தேவையான வருஷத்துக்கு 3 டைம் அதுக்கு தேவையான இடுபொருள் கொடுக்கணும். இப்போ அதுக்கு தேவையான இடுபொருள் இப்போ என்னென்ன தேவைன்னா, இப்போ உதாரணத்துக்கு போரான் வேணும் அப்படின்னா எருக்கஞ்செடி நீங்கள் போடணும். இருபத்தில் தவிர சனப்பை தக்க பூண்டு இப்போ ஒரு வித்தில் வைக்கிறோம், அது கூட இருபத்துலையும் கலந்து வந்து சனப்பை தக்க பூண்டு கொழிஞ்சி இந்த மாதிரி போட்டு நம்ம ஓட்டும் போது அது மண்ணுக்கு தேவையான பேரூட்டச்சத்து நல்லா முழுமையாக கிடைக்கும். அப்போ அதுக்கு தேவையான பேரூட்டச்சத்து கிடைச்சிச்சு அப்படின்னா மண்புழு அதிகமாகிரும். கீழே இருக்க மண்புழு உரமும் நமக்கு வந்து மேலே ரிசோர்ஸ்லாம் நமக்கு மரத்துக்கு கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து உணவை கொடுத்து சரியான தண்ணியும் கொடுத்து நம்ம வச்சோம் அப்படின்னா மரத்திமிரில் நமக்கு வந்து 4.5 வருஷத்தில் கூட பாலை வடிச்சிருக்கும். எதுவுமே அதுக்கு தேவையான உணவு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும். வருஷத்துக்கு 3 டைம் நம்ம வந்து அதுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கணும். அதுக்கு தேவையான உணவு கொடுத்தோம் அப்படின்னா தான் மரம் ஆரோக்கியமாக வரும்.
ஓகேங்க. இப்போ வந்து ஒரு 5 வருஷத்துல வந்து காய் வரும்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த 5 வருஷம் வரப்போ ஒரு மரத்துக்கு எவ்வளோ காய் வரும், எவ்வளோ ரேட்டுக்கு நம்மளால் கொடுக்க முடியும்?
இப்போ இளங்கன்று இப்போ வரும்போது இப்போ நீங்கள் சரியான விகிதத்தில் வந்து உணவு நம்ம வந்து பகிர்ந்தளிச்சிருந்தோம் அப்படின்னா எப்பயும் புது கன்று வரும்போது எப்படி இப்போ 4 காய் 5 காய் அந்த மாதிரி தான் முத குலை வரும். மாதம் ஒரு குலை, அடுத்தது பருவத்துக்கு வந்த பிறகு ஒவ்வொரு குலையாக வரும்போது 1 வருஷம் 2 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ கொலைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாம் எடுக்கிறது ஒரு கொலைக்கு வந்து ஒரு கொலையிலேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அந்த கொலையில் வந்து பார்த்திங்கன்னா 42 காய் கூட இருந்திருக்கு. நமக்கு 42 காய் வேணும். இப்போ நம்ம வந்து அதிகமாக நம்ம வேணும். ஆவரேஜாக 25 காய் நமக்கு வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ ஆவரேஜாக 25 காய்ங்கும் போது வருஷத்துக்கு ஒரு 5 வெட்டு வெட்டினீங்கன்னா உங்களுக்கு இப்போ தோட்டத்துக்காரங்க வெட்டுறவங்க ஒரு 6 70 நாளைக்கு ஒரு டைம் வெட்டுறாங்க அப்படின்னா நல்லா காய் வந்து ஓரளவுக்கு விளைஞ்சி நல்லா பழுத்து உள்ள ஒரு கண்டிஷன். அப்போ வெட்டுறாங்கும் போது ஒரு 5 வெட்டு வெட்டினாங்கன்னா கூட ஒரு வெட்டுக்கு ஒரு 2 குளங்கும் போது ஒரு 50 காய். அப்போ 5 வெட்டுக்கும் 5 25. கடை வெட்டும் மொதல் வெட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நமக்கு ஒரு 210 காய், 210லேருந்து 225 காய் நமக்கு உறுதியாக கிடைக்கும். 175 காயிலேருந்து 210 காய் ஒரு உறுதியாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நம்ம பருப்பாக போட்டோம்னாலும் சரி, இதுவாக போட்டோம்னாலும் சரி, நமக்கு வந்து நல்ல லாபம் தான். காயாக கொடுத்தோம்னாலும் நல்ல லாபம் தான்.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து தென்னை வேணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டில் எந்த மாதிரி பண்ணி கொடுப்பீங்க? அதுக்கப்புறம் தென்னை வாங்கிட்டு இப்போ நம்ம வந்து நல்லா விளைச்சல் வந்துருச்சுங்க, அப்போ வந்து வியாபாரி யாரும் கிடைக்கல அப்படின்னா உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
கான்டாக்ட் பண்ணால் நம்ம வியாபாரிகள் நம்பர் இருக்குது, அவங்க நம்பரை கொடுத்து நம்ம வந்து பேச சொல்லலாம். அவங்க அங்கே போய் எவ்வளோ டிரான்ஸ்போர்ட் வருது, என்ன டிஸ்டன்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு மரம் இப்போ இங்கேருந்து போகிறாங்க அப்படின்னா அந்தளவுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஓகே அப்படின்னா அவங்க போய் வெட்டிக்கிறாங்க. பக்கத்தில் அங்கே எங்கே பக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அந்த தகவல் சொல்லலாம்.
ஓகேங்க. இப்போ தென்னை டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணுவீங்க, உங்களை கான்டாக்ட் பண்ணுறது எப்படி?
டிரான்ஸ்போர்ட் வந்து நம்ம மேக்ஸிமம் இப்போ ஒரு சில பேர் கொரியரில் கேட்குறாங்க, ஒரு சில பேர் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ டூ வீலர்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி நம்ம இருக்குது, டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம கொண்டு போய் இறக்கிட்டு வந்துடலாம். ஆட்டோ இருக்குது, ஷேர் ஆட்டோ இருக்குது, பிக்கப் அந்த மாதிரி இருக்குது. அது கன்று எவ்வளோ கேட்குறாங்கிறத பொறுத்து நம்ம வந்து அதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட்டை நம்ம கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
ஓகே.